வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் 8 தொகை நூல்களுள் ஒன்றான நற்றிணை என்ற அகநூலிலிருந்து 73வது பாடலை பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிற பாடல் பாலைத்திணை சார்ந்த பாடல். அதாவது பாலைத்திணை அப்படிங்கிறது பிரிவை பற்றி பேசக்கூடியது. இந்த பாடலை பாடிய புலவர் மூலங்கீரனார் அப்படிங்கிற பெயர் கொண்ட புலவர். இது யாருடைய கூற்று, அதாவது யார் பேசுவது போல இந்த பாட்டு அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தா தலைவி பேசுவது போல அமைஞ்சிருக்கு. தலைவி யார்கிட்ட பேசுகிறா அப்படின்னு பார்த்தா தன்னுடைய தோழிகிட்ட பேசுகிறா. எது சம்மந்தமாக பேசுகிறா அப்படின்னு பார்க்கும்போது அந்த தலைவியினுடைய தலைவன் இருப்பான் இல்லையா, அவன் பிரிய போகிறான். அதாவது தொழில் காரணமாக பொருள் தேடுவதற்காக அவன் பிரிய போகிறான். அப்போ இது எப்படியோ தலைவி தெரிஞ்சுக்கிட்டா அந்த தலைவனுடைய பிரிவை தலைவியால் தாங்கிக்க முடியலை. அந்த அந்த துயரத்தை தன்னுடைய தோழிகிட்ட சொல்லி புலம்புறது மாதிரியான ஒரு பாடல் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பாடல். இந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு பார்க்குறப்போ, வேனில் முறுக்கின் விளைதுணர் அன்ன மானா விரல வல்வாய் பேய் என்பதாக தொடங்கி மொத்தம் 11 வரிகளில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போது பாட்டினுடைய விளக்கத்தை நாம் பார்க்கலாம். இப்போ பொதுவாக நமக்கு பேய் அப்படின்னா இருக்குதா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நீண்ட காலம் இருக்குது. இப்போது இந்த பாடலில் அந்த அந்த காலகட்டத்தில் பேய் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு அப்படிங்கிற செய்தியை தலைவியினுடைய கூற்று மூலமாக நாம் தெரிஞ்சுக்க முடியுது. இப்போது தோழிகிட்ட தலைவி என்ன பேசுகிறான்னு பாருங்களேன். தோழி, கோடை காலத்தில், அதாவது வெயில் காலம் இருக்கும் இல்லையா, அந்த வெயில் காலத்தில் அந்த முருக்க மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரம் உண்டு. அந்த முருக்க மரத்தினுடைய பூங்கொத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பார்த்தீங்கன்னா சிவந்த நேரத்தில் நீங்கள் படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அதுதான் முருக்கம் பூ. அந்த மாதிரி இருக்குமா. இந்த பூ எப்படி இருக்குதோ அது மாதிரியாக அந்த பேயினுடைய விரல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி தலைவி தோழிகிட்ட சொல்கிறா. அந்த கோடை காலத்தில் அந்த சிவந்த அந்த முருக்க மரத்தினுடைய பூங்குத்தில் அப்படியே பார்த்தா அப்படியே பேயோட விரல் மாதிரி இருக்கும். அப்படியாக அந்த முருக்க மரத்தினுடைய பூக்கள் பேயுடைய விரல் மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த பேய் எப்படி இருக்கும் அப்படின்னா வாயை பிளந்துக்கிட்டு இருக்கும். நல்லா பற்களெல்லாம் வெளியே தெரியும்படி வாயை பிளந்து இருக்கும். அப்படிப்பட்ட பேய் என்ன பண்ணும் அப்படின்னா மாலை நேரத்தில் தங்களுக்கு யாராவது பலிச்சோறு போடுவாங்களா அப்படிங்கிறதுக்காக அந்த மனம் மிகுந்த பூக்கள் இருக்கக்கூடிய வழியில் வருமா. அதனால் அந்த காலகட்டத்தில் பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வாசலில் விளக்கேற்றுவாங்களாம், அதே மாதிரி பூக்கள் தூவுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை. அப்போ ஊர் மன்றத்தின் வழியாக வருமா. இதனால் பெண்கள் எல்லாம் பயந்துக்குவாங்களாம்.
இது அந்த காலகட்டத்தில் இருந்த நம்பிக்கை. அதாவது அந்த பேயினுடைய கைவிரல்கள் பார்க்கறதுக்கு அந்த முருக்கம்பூ மாதிரி இருக்குமா. அந்த பேயினுடைய வாய் பிளந்த வாயாக பற்களெல்லாம் வெளியே தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த பேய் வந்து இரவு பொழுதுல தானே வரும்னு சொல்லுவோம். அப்போ மாலை நேரம் அப்படிங்கிறது இரவினுடைய தொடக்கம். அப்படியான அந்த நேரத்தில் பேயானது வெளியில் வரும். அந்த அந்த பூக்களினுடைய வாசனைக்காக, அதாவது தங்களுக்கு ஏதாவது பலிச்சோறு போடுவாங்களா அப்படிங்கிறதுக்காக அந்த பேய்கள் வருமா, அந்த பொது மன்றத்தின் வழியாக வருமா. அப்படி வர்றப்போ அப்போ தலைவன் இருப்பார், அப்போவே நான் பயப்படுவேன் இல்லையா? அந்த பேய் வருகின்ற அந்த ஒரு சூழலில் தலைவன் என்னோடு இருக்கிறப்பவே நான் பயப்படுவேன். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இப்போ தலைவன் என்னை தனியாக விட்டுட்டு என்னை போகிறதுக்கு தயாராகிட்டார். தொழில் காரணமாக அவர் வந்து என்னை விட்டு பிரியறதுக்கு தயாராகிட்டார். இதை நினைக்கிறப்பவே எனக்கு ரொம்பவுமே வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னுடைய துயரத்தை வெளிப்படுத்துகிறா. அது மட்டும் இல்லாமல் அந்த மென்மையான மயிரை உடையது நாரை. அந்த அது எப்படிப்பட்ட நாரைனா சிவந்த நாரையா, அதாவது நாரையிலேயே சிவப்பு சிறகுடைய அந்த நாரை இருக்கும். அந்த நாரை மாதிரியாக வயல்வெளிகளில் செந்நெல் வளர்ந்துருக்கு. அந்த அப்படிப்பட்ட அந்த செந்நெல் பயிர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் அன்னப்பறவை வந்து தூங்குமா. அப்படிப்பட்ட ஒரு பொலிவான ஊர் தான் எது அப்படின்னா சாய்க்காடு அப்படிங்கிற ஊர். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குமா. அங்கே செந்நெல் வளர்ந்து இருக்குது, பார்க்குறதுக்கு அது எப்படி இருக்குமா, நாரை போல் இருக்கும், அந்த சிவந்த நாரை போல் இருக்குமா. அந்த அந்த அப்படிப்பட்ட பகுதியில் நிறைய பூக்கள்லாம் இருக்குமா. அங்கே தான் வந்து அன்னப்பறவைகள்லாம் உறங்கி கொண்டிருக்குமா, அன்னப்பறவைகள்லாம் தூங்குமா. அப்படிப்பட்ட அழகான ஊரோட பேர் சாய்க்காடு அப்படிங்கிற ஊர்னு சொல்கிறாங்க. இது வந்து காவிரி ஆறு கடலோடு கடக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த சாய்க்காடு அப்படிங்கிற ஊர். அந்த ஊரை மாதிரி அழகானது என்னுடைய நெற்றி. இப்போ தலைவன் பிரிஞ்சு போகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா பசலை பாய்ந்து விடும். பசலை அப்படிங்கிறது அந்த தலைவனுடைய பிரிவால் அந்த தலைவியினுடைய அந்த முகத்தில் ஒரு பொலி விழந்து போயிருக்கக்கூடிய ஒரு நிறம், ஒரு மூஞ்சி முகம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வெளிரி போயிருக்கும். அந்த தலைவன் இருக்கும்போது இருந்த அந்த ஒரு பொலிவு அந்த இருக்காது, அது மாதிரி வாடி போகும். அதை கண்டு ஊர்க்காரங்கெல்லாம் பழிச்சொல் பேசுவாங்க. இந்த தலைவன் பிரிவுனால தலைவி பார்த்தியா அவளுடைய மூஞ்சியெல்லாம் வாடி போச்சு அப்படின்னு தலைவனையும் பழிச்சு பேசுவாங்க. இப்படி எல்லாரும் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட சூழலில் இந்த தலைவனுடைய பிரிவை நான் எப்படித்தான் தாங்கிட்டு இருப்பேனோ எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி தன்னுடைய வருத்தத்தை அந்த தோழிகிட்ட தலைவியானவள் பதிவு செய்கிறாள். அப்போது இதன் மூலமாக தலைவனுடைய பிரிவை அவள் வந்து விரும்பலை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அதாவது என்ன சொல்கிறான்னா, அந்த பாட்டை நம்ம தொகுத்து பார்ப்போமே. அதாவது அந்த முருக்க மரத்தினுடைய பூ மாதிரி சிவந்த நிறத்தில் பேயினுடைய விரல்கள் இருக்கும். அதே நேரம் பேயினுடைய வாய் எப்பவும் திறந்திருக்கும். அது மாலை நேரத்தில் ஊர் பொதுமன்றத்தின் வழியாக வருமா. அப்படி வரக்கூடிய நேரத்தில் அப்போ தலைவன் கூட இருந்தாலே எனக்கு பயமாக இருக்கும். இப்போ தலைவன் இல்லாதப்போ எனக்கு அது மேலும் பயத்தை தரும். அதே மாதிரி அந்த தலைவனுடைய பிரிவால் என்னுடைய நெற்றியில் பசலை பாய்ந்து விடும். அப்போ ஊரில் இருக்கிறவங்களாம் தலைவனுடைய பிரிவால் தான் இப்படி ஆச்சுன்னு தலைவனை பழிச்சு வேற பேசுவாங்க. அப்போ இதையெல்லாம் தாங்கிக்கிட்டு என்னால் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய துயரத்தை அந்த தலைவியானவள் தன்னுடைய தோழிகிட்ட பகிர்ந்துக்கக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அப்போ இதை கேட்ட தோழி என்ன பண்ணுவான்னா, தலைவன்கிட்ட போய் சொல்லி கொஞ்ச நாள் பிரிவை தள்ளி போட சொல்லுவாள். அப்போ இதற்கான ஒரு சூழலை உருவாக்கத்தான் அந்த தலைவி இப்படி பேசுகிறதாக நாம் எடுத்துக்கலாம். ரொம்பவுமே ஒரு சிறப்பான ஒரு பாடல். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.